அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது பாகம் 4, மாமனிதர் நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு சிறிய காணொளி. வருடத்தின் எல்லா மாதங்களிலும் எல்லா வாரங்களிலும் மாமனிதர் நபிகள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்படுகிறது. அவர்களின் வாழ்க்கை முழுவதையும் அலசப்படுகிறது. அவர்களின் வரலாறுகள் குறித்து ஆராயப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அவர்களின் பெயர் உலகம் முழுக்க உச்சரிக்கப்படுகிறது. உலக மக்களால் அதிகம் மொழியாக்கப்படும் வார்த்தை மாமனிதர் நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற வார்த்தை தான். உலகில் அதிகம் பேசப்படும் நபராக, அதிகம் எழுதப்படும் நபராக, அதிகம் விசுவாசம் கொள்ளப்படும் நபராக, அதிகம் நேசிக்கப்படும் நபராக, அதிகம் பின்பற்றப்படும் நபராக இருப்பது மாமனிதர் நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். நம்பர் 1ஆக இருப்பது மாமனிதர் நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் மட்டும்தான். உலகம் முழுக்க குழந்தைகளுக்கு அதிக சூட்டப்படும் பெயர்களில் 5வது இடத்தில் இருப்பது அகமது என்ற பெயர்தான். Who is the best human in the world? உலகில் தலைச்சிறந்த மனிதர் யார் என்று கூகுளில் கேட்டால் மாமனிதர் நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற பெயரை தான் அதுவும் பதில் தருகிறது. எனவே மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருடம் முழுக்க எல்லா நாட்களிலும் பேசப்படுகிறார்கள், எல்லா இடங்களிலும் பேசப்படுகிறார்கள், எல்லா காலத்திலும் பேசப்படுகிறார்கள், எல்லா மக்களாலும் பேசப்படுகிறார்கள், எல்லா இனத்தாலும் எல்லா மொழியாலும் பேசப்படுகிறார்கள். அவர்களை பற்றி பேசாத, அவர்களின் பெயரை உச்சரிக்காத எந்த ஒரு நாட்களும் இல்லை, ஆட்களும் இல்லை. ஆகையால் மக்களே, மீலாது நபி தினம் என்ற ஒரு தினம் தேவைகள் அற்றது. அதிக பிரசங்கத்தனம், அல்லாவிடம் பாவத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய தினம். அதுக்காக மார்க்கத்தில் புதிதாக உருவாக்குவது பிதஅத். மார்க்கத்தில் புதிதாக உருவாக்குவது பிதஅத், நூதனம். பிதஅத் அனைத்தும் வழிகேடு, வழிகேடுகள் நரகத்தில் அழைத்து செல்லும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி.